வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த ஒரே ஒரு பூத்து குலுங்குற ஒரு மிளகாய் செடி தான். பாருங்கள், ஒரு செடியில் ஒரு இது வந்திருக்குன்னு சொல்லி பூக்கள். யா ஒரு காய் வந்திருக்கு, சின்ன ஒரு குட்டி மிளகாய். இது வந்து நான் பெருசாக இல்லை, என்னோட ப்ரீவியஸ் முதல் போட்ட வீடியோவில் பாருங்கள் எந்தெந்த வகையில் நாங்கள் பூக்களை நடலாம்னு காட்டினேன். அதே மாதிரியில் பாருங்கள் க்ரோ பேக், இதுதான் அந்த க்ரோ பேக். மண் போட்டு நட்டு இருக்கேன். இதுக்கு நான் இரிகேஷன் சிஸ்டத்தில் தண்ணி கொடுத்துருக்கேன், தண்ணி போகுது. அதோட இதில் வந்து ரெண்டு ஒரு இதில் நான் ரெண்டு கண்டு வச்சுருக்கேன். அதில் ரெண்டுலேயும் பூ பூத்து இருக்குது. வடிவா பாருங்கள், ம் பூ பூத்துருக்கு ரெண்டு கண்டுலேயும். இது ஒரு கண்டு, இது ஒரு கண்டு, இது ஒரு கண்டு பூத்துருக்கு. இதில் ஒன்று வண்டு மாதிரி அடிச்சிருக்கு. இதில் வந்து இப்போ வந்து அந்த இல்லை மிளகாய் இதில் வந்து நிறைய வந்து இப்படி வெள்ளை கலர் வண்டுகள் வந்து கொண்டிருக்கு. ஸோ அதைத்தான் இது இப்போ அப்போ தண்ணி அடிச்சு பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. இதுக்கு இப்படி வெள்ளைக்கால இது வந்தால் என்ன செய்யணும்னு சொன்னால், சவுக்கரை தண்ணி தான், லைபாய் டெட்டோல் அதை நல்லா கரைச்சிட்டு தெளித்து விடணும். அதை நான் நாளைக்கு நாளைக்கு செய்ய போகிறேன். அதில் தான் இந்த வீடியோஸ் இந்த இதுகள் வீடியோவில் இந்த வெள்ளைக்கலர் பூ பூ சாரி பூச்சிகள் வந்து இல்லாமல் போகும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி கிட்ட பூக்கள் வந்து வர இதாக இருக்குது. சின்ன ஒரு கண்டு தான், பெரிய உயரமும் இல்லை, தூரத்திலும் காட்டுற பெரிய உயரமும் இல்லை, அவ்வளோ இதுண்டு இல்லை. ஒரு சின்ன கண்டுலேயே நல்ல ஆரோக்கியமான மண் வளம் இருக்கிறதால நான் போட்ட பசலைகள், அதாவது பழைய தோள்கள், அதுகள் தான் கழிவு தோள்கள் தான் போட்டிருக்கேன். அதுகளை போட்டு தான் இந்த இவ்வளோ வந்திருக்கு பாருங்க. சின்ன ஒரு கண்டில் இவ்வளோ பூக்கள் நீங்களே பார்த்து கொள்ளுங்க. இது பெருசாக செலவு ஒன்றும் இல்லை. ஒரு செத்தல் முறையாக காய காய வைக்கிறீங்க, அதை விதைக்கிறீங்க. அது தேவையான மண் வளத்தை மட்டும் ஒழுங்கான ஒரு பதமான வளத்தை கொடுத்தா ஒழுங்கான விளைச்சல் கிடைக்கும். இது ஒரு ஒரே ஒரே மரத்தில் எனக்கு கிடைச்சது. இதே மாதிரி இன்னொரு மரம் இருக்குது, அதுலேயும் இப்போ தான் பூக்க தொடங்கியிருக்கு. அப்படியே பார்த்தா இவ்வளோ கண்டு இருக்குது. ஒன்றில் ஒரு க்ரோ பேக்கில் ரெண்டு மூணு கண்டு வச்சுருக்கேன். இல்லை நல்லா வந்து கொண்டிருக்கணும். எப்படியும் ஒரு இந்த க இந்த நான் ரிவ்யூ பண்ணுற இதை நான் பார்க்கும்போது இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் நிறைய காய்ச்ச காய்களை நாங்கள் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சின்ன ஒரு வீடியோ தான். என் வீடு தோட்ட மாடியில் மிளகாய் செடி அதுதான் உங்களுக்கு நான் காட்டுறது. Thanks. Irrigation system வடிவாக பாருங்கள். நன்றி.